ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் விநாயகா போற்றி. Arivom Aanmeegam சேனலுக்காக நான் உங்கள் பிரியா. இன்றைய தினம் ஒரு சிறப்பான நாள். சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினம். தமிழ் வருடம் குரோதி வருடத்தோட முதல் அமாவாசை. அதனால் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாள். அதோட செவ்வாய்க்கிழமையுடன் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய அமாவாசை தினம்ங்கிறது கூடுதல் சிறப்பு. செவ்வாய்க்கிழமையோட அமாவாசை தினம் வருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான சக்தி வாய்ந்த அற்புதமான நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த அற்புதமான நாளில் நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ அது மற்றவர்கள் கையிலிருந்து இப்போ சொல்லப்போகிற இந்த ஒரு பொருளை மட்டும் நம்ம நேரடியாக வாங்கவே கூடாது. நமக்கு கஷ்டங்களோ அவர்களிடம் இருக்கக்கூடிய தோஷங்கள் பாவங்களோ எதிர்மறை ஆற்றல்களோ நம்மை வந்து சேரக்கூடிய க சூழ்நிலை அமையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது என்ன அந்த பொருள் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனல் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். வாங்க, என்ன அந்த பொருள், என்னென்ன கஷ்டங்கள் வரத்திற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினங்களில் சந்திர பகவானோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அமாவாசை பௌர்ணமி தினங்களில் நம்ம செய்யக்கூடிய பரிகார பூஜைகளுக்கும் வேண்டுதல்களுக்கும் சாதாரண நாட்களை காட்டிலும் பல மடங்கு பலன்கள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நம்ம செய்யக்கூடிய தவறுகள்லையும் சாதாரண நாட்களை விட பல மடங்கு நமக்கு வந்து பின்னடைவுகள் ஏற்படுறதுக்கான, தடைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் இன்னைக்கு அமாவாசை தினம் அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமையோட கூடுதலாக சேர்ந்து வர்றது ரொம்பவும் சிறப்பு அப்படின்னு சொன்னோம். செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது துர்க்கை அம்மனுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு உகந்த நாள். துர்க்கை வழிபாட்டிற்கு ஏற்ற இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு துர்க்கை அம்மனுக்கு ரொம்பவும் பிடித்த ராஜகனியாக சொல்லப்படக்கூடிய எலும்பிச்சையில் எல்லாரும் தீபம் ஏற்றுறது ரொம்பவும் வழக்கமாக வச்சுருப்பாங்க. அதே சமயம் நே எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாம் நீங்கி நேர்மறை ஆற்றல் பெருகணும் அப்படிங்கிறதுக்காகவும், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய திருஷ்டிகள் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் எலுமிச்சை பழத்தை அம்மன் கோவிலில் இருக்கக்கூடிய சூலத்தில் குத்தி வைக்கிறது அப்படிங்கிறதையும் வழக்கமாக வச்சுருப்பாங்க. அந்த வகையில் அம்மனுக்கு ரொம்பவும், துர்க்கை அம்மனுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த இந்த ராஜகனிக்கு எந்த ஒரு யார் கையிலேருந்து நம்ம வாங்குகிறோமோ அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஆற்றல்களை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறது ரொம்பவே அதிகம். ஸோ நம்ம அப்படிப்பட்ட இந்த ராஜகனியான எலுமிச்சை பழத்தை மற்றவர்கள் கைகளிலிருந்து நேரடியாக வாங்கும் வாங்கும்போது அவர்களுடைய தோஷங்களோ பாவங்களோ அவங்களோட எதிர்மறை எண்ணங்களோ பொறாமை குணங்களோ நம்மை வந்து சேர்வதற்காகவும் சேர்வதற்கு உண்டான வாய்ப்புகளும் நமக்கு கஷ்டங்களை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலைகளும் அமையும். ஆனால் கோவில்களில் நம்ம பூஜைக்கு கொடுத்து கோவிலில் சுவாமிக்கு பூஜை செய்த அந்த எலுமிச்சை பழத்தை கோவிலில் பூஜை செய்யக்கூடியவங்க கைகளால் வாங்குறது அப்படிங்கிறது தவறு கிடையாது. அது நமக்கு ஐஸ்வர்யத்தை சேர்க்கக்கூடியதாக தான் அமையும். ஸோ அப்படி அவங்க கிட்டேருந்து நம்ம எலுமிச்சம்பழம் வாங்கலாம். வாங்கிட்டு வந்து வீட்டில் பூஜை அறையிலையும் வைக்கலாம். மற்றபடி நீங்கள் கடைகளுக்கு சென்று எலுமிச்சம்பழம் வாங்கும்போதோ இல்லை பிறர்கிட்டேருந்து தேவைக்காக வாங்குறதோ உண்டான சூழ்நிலைகளில் நம்ம நேரடியாக அவர்களோட கைகள்லேருந்து வாங்காமல் நம்ம கொண்டு போயிருக்கக்கூடிய பைகள்லையோ இல்லை பா கூடைகள்லையோ அதில் வந்து அவங்கள போட சொல்லி நம்ம வாங்கலாம். ஏன்னா மற்றவர்கள் கைகளிலிருந்து நம்ம வாங்கும்போது ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர்களோட கஷ்டங்கள் நமக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா யார்கிட்டேருந்து நம்ம ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுக்கிறோமோ வாங்குகிறோமோ, அவங்க கையிலேருந்து வாங்குகிறோமோ, அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய அத்தனை குணங்களையும் கடத்தி நமக்கு சேர்க்கக்கூடிய பெரும் ஆற்றல் அந்த எலுமிச்சை கனிக்கு இருக்குது. அதனால தான் தெய்வத்துக்கிட்டேருந்து மட்டும் நமக்கு கிடைக்கக்கூடிய கனிகளை நேரடியாக வாங்கலாம். மற்றபடி அதை வாங்காமல் நம்ம வச்சிருக்கக்கூடிய பைகள்லையோ கூடைகள்லையோ வாங்குறது சிறப்பு. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த அமாவாசை தினத்தோட செவ்வாய்க்கிழமையோடு கூடி வந்திருக்க அமாவாசை தினத்தில் மட்டும் இல்லை, துர்கை தம்மனுக்கு உகந்த எல்லா செவ்வாய்க்கிழமைகள்லையுமே நீங்கள் இந்த ராஜகனியான எலுமிச்சம்பழத்தை நேரடியாக கைகள் மற்றவர்கள் கைகளிலிருந்து பெறாமல் பைகளில் வாங்குறது அப்படிங்கிறதே ரொம்பவும் சிறந்தது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி மற்றும் பிரியமுடன் பிரியா.